அல்லாஹ்விடத்திலே இப்போது மன்றாட போகிறோம். கரமேந்தி கெஞ்சி கேட்கப் போகிறோம். என்னுடைய அன்பானவர்களே, உங்களுடைய உள்ளத்திலே உங்களின் தேவைகளை கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் என்னுடைய நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம், அவரவர்களும் தங்களுடைய தேவைகளை தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த தேவைகளையெல்லாம் நிறைவேற்றித்தா என்று துஆ கேட்கும்போது அது உங்களுக்கு கபூலாக ஆகும். எல்லாருக்கும் ஒரே தேவை இருக்காது, ஒரே பிரச்சனைகள் இருக்காது. அவரவர்களும் தங்களுடைய சிக்கல்கள், கடன்கள், பிரச்சனைகள், நோய்கள் இதை உங்களுடைய கல்வியிலே வைத்துக் கொள்ளுங்கள். துஆ செய்யும் போது அதை இன்ஷா அல்லாஹ் கபூலாகும். اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا. اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الخلق كله، ولك الملك كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيئتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك، ولك الحمد حمدا عند كل طرفة عين وتنفس كل نفس. اللهم لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد، أحق ما قال العبد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅக்கிர் வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா குல்லஹ திக்கஹா வ ஜில்லஹா வ அவ்வலஹா வ ஆகிரஹா வ அலானியத்தஹா வ சிர்ரஹா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா واخزي شيطاننا وفك رهاننا واجعلنا في الندي الأعلى. اللهم إنا عبيدك وابن عبيدك وابناء عبيدك، نواسينا بيدك، ماض في حكمك، عدل في قضاؤك. نسألك بكل اسم هو لك سميت به نفسك أو علمته أحدا من خلقك أو أنزلته في كتابك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا. குர்ஆனை எங்களுடைய இதயங்களின் வசந்தமாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய நெஞ்சினுடைய ஒளியாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய கவலைகளின் போக்குதலாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய கவலைகளை போக்கும் மாமருந்தாக ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ குலூபினா நூரா வ ஃபீ அப்சாரினா நூரா வ ஃபீ சம்இனா நூரா வ அன் ஐமானினா நூரா வ அன் ஐசாரினா நூரா வ ஃபௌகனா நூரா வ தஹ்தனா நூரா وأمامنا نورا وخلفنا نورا واجعل لنا نورا واجعلنا نورا وآتنا نورا وعلم لنا نورا واجعل في ألسنتنا نورا وفي أنفسنا نورا وفي شعرنا نورا وفي بصرنا نورا وفي لحمنا نورا وفي عظمنا نورا وفي عصبنا نورا وفي دمنا نورا.
யா அல்லாஹ், எங்களுடைய கல்வை ஒளிமயமாக ஆக்கிடுவாயா. எங்களுடைய பார்வையில் ஒளியை தருவாயா. எங்களுடைய செவிப்புலனில் ஒளியை தருவாயாக. எங்களுடைய வலது பக்கத்தில், இடது பக்கத்தில், எங்களுக்கு தலைக்கு மேல், எங்களுடைய கீழ், எங்களுக்கு முன்பு, எங்களுக்கு பின்பு ஒளிமயமாக ஆக்கி வைப்பாயா. எங்களையே ஒளிமயமாக ஆக்கிடுவாயா. எங்களுக்கு ஒளியை உண்டாக்கி தருவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு நூரை தருவாயா. எங்களின் நூரை மகத்துவமான நூறாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய நாவிலே ஒளியை தருவாயாக. எங்களுடைய உயிரிலே ஒளியை தருவாயாக. எங்களுடைய முடியிலே, எங்களுடைய மேனியிலே, எங்களுடைய சதையிலே, எங்களுடைய எலும்புகளிலே, எங்களுடைய நரம்புகளிலே, எங்களின் இரத்தங்களிலே நூரை தருவாயா. அல்லாஹும்ம அக்ஃபினா பிஹலாலிக் அன் ஹராமிக். அல்லாஹும்ம அக்ஃபினா பிஹலாலிக் அன் ஹராமிக். யா அல்லாஹ், நீ கொடுத்த ஹலாலை கொண்டு எங்களுக்கு போதும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவாயா. ஹராமை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயா. ஹராமான பணத்தை, பொருளாதாரத்தை நாங்கள் தொட்டு பார்க்காமல் ஆக்கிடுவாயா. வஅக்னினா வஅக்னினா பிஃபضலிக் அம்மன் சிவா. உன்னுடைய கொடையை கொண்டு உன்னல்லாத வேறு யாரிடமும் தேவையாகாமல் யா அல்லாஹ் எங்களை செல்வந்தர்களாக ஆக்கிடுவாயா. அல்லாஹும்ம அல்லிம்னல் கிதாப வல் ஹிக்மா வஃபக்கிஹ்னா ஃபித்தீன். உன்னுடைய கிதாபை, குர்ஆனை எங்களுக்கு கற்றுக் கொடு அல்லாஹ். உன்னுடைய நபியினுடைய வார்த்தையை யா அல்லாஹ், நபி மொழிகளை எங்களுக்கு கற்றுக் கொடு அல்லாஹ். மார்க்க விஷயத்திலே ஃபுகஹாக்களாக, மார்க்க சட்டங்களை தெரிந்தவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம ர்சுக்னா அம்வாலா, அல்லாஹும்ம ர்சுக்னா அவுலாதா, வபாரிக் லனா ஃபீமா ஆதைதனா. எங்களுக்கு பொருள் செல்வத்தை தருவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு மக்கள் செல்வத்தை தருவாயாக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகளை தருவாயாக. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் யா அல்லாஹ் குழந்தைகள் இல்லாமல் எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ இளம் பெண்கள் யா அல்லாஹ் கவலையில் இருக்கிறார்கள். அல்லாஹ், உன்னுடைய குதிரத்தை கொண்டு அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை தருவாயாக. எதையெல்லாம் எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாயோ அதில் எல்லாத்திலையும் பரக்கத்தை தந்தருள்வாயாக. அல்லாஹும்ம சப்பித்னா வஜஅல்னா ஹாதியன் மஹதியா.
உறுதிபட ஈமானிலே நிலைத்திருப்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களை நேர்வழி காட்டுபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நேர்வழி பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயாக. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا وأصلح لنا دنيانا التي فيها معاشنا وأصلح لنا آخرتنا التي فيها معادنا واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. யா அல்லாஹ், எங்களுடைய தீனை, அந்த தீனு தான் எங்களுடைய தலையாய விஷயமாக இருக்கிறது அல்லாஹ். அந்த தீனை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தருவாயாக. எங்களுடைய தீனை எங்களுக்கு செம்மையாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த உலகத்தை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் திரும்பி வரக்கூடிய ஆகிரத்தை எங்களுக்கு சரியானதாக ஆக்கி தருவாயாக. தீனிலே வெற்றியை தருவாயாக, துனியாவிலே வெற்றியை தருவாயாக, ஆகிரத்திலே வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழ்வது யா அல்லாஹ் ஒவ்வொரு நல்லதுக்கும் நல்ல விஷயத்திற்கும் நாங்கள் வாழ்வதை கூடுதலாக ஆக்கி தருவாயாக. நாங்கள் இனிமேல் இருந்தால் தப்புகள் தான் அதிகமாகும் என்றால் எங்களை நீ அழைத்துக் கொள்ள அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இன்னும் இருந்தால் பல வருடங்கள் இருந்தால் சவாபுகள் கூடும் என்றால் எங்களுக்கு ஹயாத்தை நீட்டித்தா அல்லாஹ். உடல் நலத்துடன் ஹயாத்தை தா அல்லாஹ். உடல் பலத்துடன் ஹயாத்தை தா அல்லாஹ். நாங்கள் அறுதலில் உமூர் தள்ளாத வயதுக்கு ஆளாகி எங்களால் சுயமாக செயல்படையாமல் ஆகி மற்றவர்களுடைய உதவியுடன் அவர்களையும் கஷ்டப்படுத்தி நாங்களும் கஷ்டப்படுபவர்களாக அந்த அளவுக்கு நீண்ட யா அல்லாஹ் வயதை தந்து விடாதே அல்லாஹ். அல்லாஹும்ம ஆஃபினா ஃபீ அப்தானினா, எங்களுடைய உடலிலே எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினா ஃபீ சம்இனா, எங்களுடைய செவிப்புலனை நாங்கள் ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் யா அல்லாஹ் நல்ல முறையில் அந்த காது செயல்பட எல்லா விஷயங்களும் எங்களுக்கு காதில் விழ நீ தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹும்ம ஆஃபினா ஃபீ அப்சாரினா, எங்களுடைய பார்வைகளில் எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயாக, பார்வையின் கூர்மையை தருவாயாக. லா இலாஹ இல்லா அன்த், லா இலாஹ இல்லா அன்த், லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர இலாஹ இல்லை அல்லாஹ்.
நீ தான் எங்களின் இலாஹ் அல்லாஹ், உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் அல்லாஹ். யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களோடு பிறந்த அண்ணன் தம்பிகளின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனைவிகளின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பெற்ற பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அண்டை வீட்டார்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எதிர் வீட்டார்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உறவினர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், எங்களின் பெற்றோர்கள் யா அல்லாஹ் உன்னிடத்திலே வந்துவிட்ட பெற்றோர்களும் இருக்கிறார்கள், அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து யா அல்லாஹ் சொர்க்கலோகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவாயா. யா அல்லாஹ், எங்களை விட்டும் பிரிந்துவிட்ட எங்களுடைய அத்தாக்கள், எங்களுடைய அம்மாக்கள், எங்களுடைய பாபாக்கள் எல்லோரையும் மன்னித்து விடு அல்லாஹ், மன்னித்து விடு அல்லாஹ். உயர்ந்த அந்தஸ்தை தா அல்லாஹ், உயர்ந்த அந்தஸ்தை தா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய நியமத்துகளை கொண்டு எங்களுடைய பெற்றோர்கள் யார் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு உடல் நலத்தை தருவாயா, சுகத்தை தருவாயா, பலத்தை தருவாயா. கடைசி கட்டத்திலே உனக்கு கீழ் பணிந்த நல்ல அடியார்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்களிடத்திலே உன்னுடைய அடியார்களில் சிலர் தங்களுக்காகவும் துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள், தங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள். உன்னிடத்திலே நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம் அல்லாஹ், அவர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவாயா. யா அல்லாஹ், அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயா. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே வயதுக்கு வந்த பருவ வயதை அடைந்த ஆண்கள் பெண்கள் யா அல்லாஹ் அவர்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கிறார்கள் அல்லாஹ். திருமணம் முடிப்பதற்கு சாலிஹான கணவர்களும் கிடைக்கவில்லை அல்லாஹ், சாலிஹான பெண்களும் கிடைக்கவில்லை அல்லாஹ். யா அல்லாஹ், சாலிஹான கணவர்களை சாலிஹான மனைவிகளை தந்து எங்களுடைய இளைஞர்களை திருமணம் முடிக்க செய்து அவர்களை தப்பிலிருந்து தவறிலிருந்து காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், பொருத்தமான மாப்பிள்ளைகளை தருவாயா, சாலிஹான மாப்பிள்ளைகளை தருவாயா, பரக்கத்தான மாப்பிள்ளைகளை தருவாயா. யா அல்லாஹ், எங்களுடைய இந்திய நாட்டிலே பிற மாநிலங்களில் முஸ்லிம்கள் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள் அல்லாஹ்.
ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் வீடுகளெல்லாம் யா அல்லாஹ் நசுக்கப்படுகின்றன, சூறையாடப்படுகின்றன. யா அல்லாஹ், உன்னுடைய இல்லமே சூறையாடப்படுகிறது அல்லாஹ், புல்டோசர்களால் இடிக்கப்படுகிறது அல்லாஹ். யா அல்லாஹ், அரசாங்கமே வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க சட்டங்களை கொண்டு வருகிறது அல்லாஹ். இதையெல்லாம் நாங்கள் உன்னிடம்தான் முறையீடு செய்ய வேண்டும். பலகீனமானவர்கள் நாங்கள், எங்களால் என்ன செய்ய முடியும் அல்லாஹ். யா அல்லாஹ், அவரிடத்தில் மெஜாரிட்டி இருக்கிறது என்பதால் நினைத்ததெல்லாம் செய்து எங்களை நசுக்குகின்றார்கள் அல்லாஹ், அழிக்குகின்றார்கள் அல்லாஹ், எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிக் கொள்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு முழு பாதுகாப்பை தருவாயா. யா அல்லாஹ், எங்களின் பெற்றோர்களுக்கு உடல் நலத்தை தருவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் நாடுகள் தங்களுக்குள்ளால் சண்டையிட்டுக் கொள்கின்றன அல்லாஹ். அவர்களும் முஸ்லிம்கள், இவர்களும் முஸ்லிம்கள், அவர்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தி தருவாயாக. சமீப காலமாக யா அல்லாஹ், சமீப காலமாக உன்னுடைய இல்லம் இருக்கின்ற அந்த காபா இருக்கின்ற அந்த நாடு, யா அல்லாஹ், உன்னுடைய நபியுடைய ரவுலா இருக்கின்ற அந்த நாட்டில் உலக கலாச்சாரங்களில் சீரழிந்து போன கலாச்சாரங்கள் ஏற்பட்டு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் அதற்கு ஒத்தாசையாக இருந்து குட்டி சோறாக ஆக்கி கொண்டிருக்கிறது அல்லாஹ். அந்த சவுதி அரசாங்கத்தை, சவுதி நாட்டை யா அல்லாஹ் நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், காபா இருக்கின்ற அந்த நாட்டிலேயே தப்புகள் நடந்துவிட்டால் உலகம் அழிந்துவிடும் அல்லாஹ். யா ரஹ்மான், உன்னுடைய குதிரத்தை கொண்டு ஆட்சியாளர்களுக்கு உன்னுடைய பயத்தை கொண்டு கொடுத்து அவர்களை இஸ்லாத்தின் பிரகாரம் ஆட்சி செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் பெற்ற பிள்ளைகள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்கள் கடல் கடந்து குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக சம்பாதிக்க சென்றிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய சம்பாதிப்பில் பரக்கத்தை தருவாயா. அவர்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கின்றார்களோ, எந்த மேனேஜருக்கு கீழ் வேலை செய்கிறார்களோ, அவருடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை போட்டு எங்களுடைய பிள்ளைகளுக்கு அன்பை செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், முழு பாதுகாப்பை தருபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் வாழ்கின்ற நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் யா அல்லாஹ், பல மாநிலங்களில் யா அல்லாஹ் பாராளுமன்றத்தில் கூட இஸ்லாமிய எதிர்ப்பு என்ற முறையில் அநியாயமாக அநீதமாக பல சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அநீதமான ஆட்சியாளர்களை ஆற்றி விடுவாயாக. அவர்கள் நினைப்பதை செயல்படுத்த முடியாமல் தடைகளை ஏற்படுத்துவாயாக.
எங்களிடத்திலே நேரிலும் துஆவுக்காக சொல்லியிருக்கிறார்கள், தொலைபேசி வழியாகவும் துஆவுக்காக சொல்லியிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இங்கே குழுமி இருக்கிறார்கள். அவர்களின் இதயங்களில் என்ன தேவைகள் இருக்கிறதோ அவர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவாயா. அவர்களின் கடன்களை அடைத்திடுவாயா. அவர்களுடைய குடும்பங்களில் உண்டான நோய்களை நீக்கி ஷிஃபாவை தருவாயா. அவர்களுக்கு சந்தோஷத்தை தருவாயா. யா அல்லாஹ், எங்களுடைய மாநிலத்திலே நாங்களும் பிற மக்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் கூட உன்னுடைய இறையிடம் கட்டுவதற்கு நிறைய தடைகள் ஏற்படுத்தப்படுகின்றன அல்லாஹ். நாங்கள் பள்ளிவாசல் கட்டுவதற்கு முயற்சி செய்தால் அனுமதி கிடைப்பதில்லை அல்லாஹ். எத்தனையோ ஊர்களில் பல பத்து ஆண்டுகளாக முயற்சிகள் தோல்வி அடைகின்றன அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பகுதியில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு உன்னுடைய இல்லத்தை கட்டுவதற்குண்டான அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை யா அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தடையில்லா சான்றுகளை எங்களுக்கு தருவாயாக. நாங்கள் நினைக்கின்ற இடத்திலே பள்ளிவாசல் கட்டி உன்னை வணங்குவதற்கு நீ தான் தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். உன்னுடைய அதிகாரத்திற்கு கீழ் இருக்கின்ற அந்த அதிகாரம் அவர்கள் தங்களுடைய அந்த அற்ப சொற்ப அதிகாரத்தை கொண்டு தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். நீ நினைத்தால் எங்களுக்கு கிடைக்கும் அல்லாஹ். யா ரஹ்மான் யா ரஹீம், எங்களுக்கு கேட்க தெரியவில்லை அல்லாஹ். எத்தனையோ தேவைகள் இருக்கின்றன அல்லாஹ். யா அல்லாஹ், புகாரி மஜ்லிஸ் தொடர்ந்து ஒரு மாத காலங்கள் நாங்கள் நடத்தினோம் அல்லாஹ். இதில் குறைகள் இருக்கும் அல்லாஹ், குற்றங்கள் இருக்கும் அல்லாஹ், தவறுதலாக தவறு பேசில் ஹரக்கத்துகள் வாசிக்கப்பட்டிருக்கும் அல்லாஹ். உன்னுடைய மேலான அந்த பார்வையை கொண்டு அதையெல்லாம் பொருத்தாமல் நாங்கள் ஓதி அந்த நபிமொழியை கபூல் செய்வாயாக. இந்த புகாரி மஜ்லிஸுக்காக தங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து நன்கொடைகளை வாரி வாரி கொடுத்திருக்கார்கள் அல்லாஹ். பிஸ்கட் டின்களை வாங்கி கொடுத்திருக்கார்கள் அல்லாஹ். அசரிலிருந்து மக்ரிபில் உண்டான ஸ்நாக்குகளையும் கொடுத்திருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருவாயாக, அவர்களுடைய குடும்பத்தில் பரக்கத்தை தருவாயாக, அவர்களின் தேவையை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மான், இவைகளெல்லாம் அவருடைய அன்பை வெளிப்படுத்திய இதுக்குண்டான காரணமாக இருக்கிறது அல்லாஹ். நீனும் அவர்களின் மீது உன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி காண்பிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மன்பவுல் அன்வார், யா அல்லாஹ், எங்கள் ஜாமியா மன்பவுல் அன்வார் உயர்வு பெற்றதாக, உன்னதமானதாக, கல்வியில் தேர்ச்சி பெற்றதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாள் வரை தொடர்ந்து நடக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஜாமியாவுடைய மாணவர்கள், ஜாமியாவுடைய உஸ்தாதுகள், யா அல்லாஹ், ஜாமியாவுடைய நிர்வாகிகள் ஜாமியாவுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் எல்லோரையும் நீ கபூல் செய்வாயாக. எங்கள் மதரசாவுடைய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, யா அல்லாஹ், அருகில் இருக்கின்ற மிஸ்பாஹ் ஹுதாவிலிருந்தும் கூட இந்த புகாரி ஷரீஃபுடைய துஆவுக்காக மாணவர்கள் வந்திருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்கும் இல்மு தீனில் உயர்வை தருவாயாக, மார்க்கத்துடைய விளக்கத்தை தருவாயாக, பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், தமிழகத்திலே எங்கெல்லாம் அரபு மதரசாக்கள் இருக்கின்றனவோ அதற்கெல்லாம் உன்னுடைய முழு பாதுகாப்பை தருவாயாக. அங்கிருந்து வெளியாகக்கூடிய மௌலவிகள், ஆலிம்கள் எல்லோரையும் சாலிஹீன்களாக ஆக்குவாயாக. குறிப்பிலும் குறிப்பாக கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாவிலிருந்து பட்டம் பெறுகின்ற மௌலவி ஆலிம்கள், மௌலவி ஃபாசில்களை யா அல்லாஹ் சாலிஹீன்களாக ஆக்கி தீனுடைய சேவைகள் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய ஊரிலே உலக ரீதியில் படித்து பட்டதாரிகள் பலர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்கள் படித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தந்து அவர்களுடைய வாழ்வில் பரக்கத்தை தருவாயாக. அவர்களுடைய வாழ்வில் பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நல்ல வேலை வாய்ப்பை தந்தருள்வாயாக. யா ரஹ்மான், யா ரஹீம், எங்களுடைய ஊரிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி பல ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதார நஷ்டத்தை நீக்கி அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்குவாயாக. உன்னுடைய சோதனைகளிலிருந்து எங்களுடைய ஊரை காப்பாற்றி அருள்வாயாக. மேம்பட்ட ஊராக ஆக்கி வைப்பாயாக. சிறப்பான ஊராக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், தீனுடைய முன்மாதிரியாக எங்களுடைய இந்த ஊரை ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானே, எங்களுடைய செயல்பாடுகள் உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்யப்படுகின்ற செயல்பாடுகளாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்துவாயாக. முகஸ்துதியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம், பொறாமையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். யா அல்லாஹ், புறம் பேசுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம், கோபம் ஊட்டுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். உண்மை பேசும் நாக்குகளாக ஆக்கி வைப்பாயாக. திக்ரு செய்யும் நாக்குகளாக ஆக்கி வைப்பாயாக. குர்ஆன் ஓதும் நாக்குகளாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய தீனுக்கு தாவத்து கொடுக்கும் நாக்குகளாக ஆக்கி வைப்பாயாக. பேச்சாற்றலை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் என்ன பேச வேண்டுமோ அப்படிப்பட்ட பேச்சுக்களை என்னுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்துவாயாக. இதோ இங்கே அமர்ந்திருக்கின்ற உன்னுடைய அடிமைகள், உன்னுடைய அடியார்கள் நாங்கள் எல்லாம் கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் கேட்டுத்தான் நீ தருவாய் என்ற நிலையில்லை அல்லாஹ், கேட்காமலேயே தந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அடிமைகள் என்பதற்காக எங்களுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக கேட்கிறோம் அல்லாஹ்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் நாங்கள், எங்களை நீ கபூல் செய்தருள்வாயா. உன்னுடைய தூய்மையான அடிமைகளாக எங்களை ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய ஜாமியாவுக்கு எப்பொழுதெல்லாம் என்ன பொருளாதார தேவை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த பொருளாதார தேவைகளை உன்னுடைய மறைமுகமான கசானாக்களிலிருந்து உதவி செய்தருள்வாயா. இங்கே உள்ள உஸ்தாதுகள் யா அல்லாஹ் அவர்களுடைய குடும்பங்கள் நடத்துவதற்கு யா அல்லாஹ் நேரடியாகவே நீ அவர்களுக்கு உதவி செய்தருள்வாயா. எங்களுடைய ஊரிலே யா அல்லாஹ் பல கல்வி ஸ்தாபனங்கள் இருக்கின்றன அல்லாஹ், தீனுடைய கல்வி ஸ்தாபனங்களும் இருக்கின்றன அல்லாஹ், உலகிலே முன்னேறுவதற்கு உண்டான கல்வி ஸ்தாபனங்களும் இருக்கின்றன அல்லாஹ். எல்லா கல்வி ஸ்தாபனங்களையும் யா அல்லாஹ் நல்ல முறையில் நடத்திடுவாயாக, சிறப்பான முறையில் நடத்திடுவாயாக. அதில் கல்வி பயில்கின்ற மாணவர்களை ஒழுக்கமான மாணவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ் இங்கே பேசப்பட்ட பேச்சுக்கள் யா அல்லாஹ் அதை செவியிட்டவர்கள் செயல்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا، ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமைதியாக பல வாசல்களில் உங்களுக்காக சிறுநீர்கள் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. நல்ல.